நாம வாழ்கிற இந்த உலகத்தில் ஆறாயிரத்தி நானூறு பாலூட்டி இனங்கள் இருக்குது. ஸோ நம்ம எல்லாரும் சேர்த்து தான் ஆறாயிரத்தி நானூறு பாலூட்டி இனங்கள் இருக்குது. இது சிறப்பு இல்லை. சிறப்பான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஆறாயிரத்தி நானூறு பாலூட்டிகளும் பார்த்தீங்கன்னா அதோட பால் பால்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஏங்க கடலில் இருக்கக்கூடிய திமிங்கலம் கூட பாலூட்டி தான். ஸோ அந்த தி கடலில் இருக்கக்கூடிய திமிங்கலத்துக்கு கூட பால் கூட வெள்ளை நிறமாக தான் இருக்கும். ஸோ உங்களில் காமனாகவே எல்லாருக்குமே வந்து பால் வந்து வெண்மை நிறம் அப்படிதான் நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். எனக்கும் வந்து நானும் வந்து இப்போ வரைக்கும் அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஆர்டிக்கலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து கிடச்சிது. ஸோ கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்கணும், நம்ம வியூவர்ஸ் பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த தகவலை வந்து பதிவேற்றம் பண்ணுறோம். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு விலங்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதோட பால் வெள்ளை கிடையாது, கருமை நிறத்தில் தான் இருக்குமா. ஸோ கருப்பாக வெள்ளை கிடையாது, அதுதான் முக்கியமான விஷயம். வெள்ளை கலரில் இல்லாமல் வெளிர் நிற கருப்பு கலர் தான் மாதிரி கலரில் இருக்குது. ஸோ ஒரு கிரே கலர்னு வச்சுக்கோங்களேன். மோஸ்ட்லி அந்த கிளாஸில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் மாதிரி தான் தெரியும். ஸோ வெண்மை நிறம் கிடையாது. ஸோ இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பால் குடிக்காத ஆளே இருக்க முடியாது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பால் குடிச்சிருப்போம். ஏன்னா நம்ம மனிதர்கள் வந்து நம்ம சின்ன வயசுல நம்மளுடைய அம்மா கிட்ட இருந்து நம்ம பால் குடிப்போம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு மாடு அது மாதிரி விஷயங்கிட்ட இருந்து நமக்கு பால் கிடைச்சிரும். சரி, புலி, சிங்கம், கரடி, இது மாதிரி எல்லா விஷயமும் எல்லா அனிமல்ஸும் பார்த்தீங்கன்னா பால் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா பால் தான் வந்து அந்தந்த குழந்தைங்களுக்கு இப்போ நமக்கு கொடுத்தா மாதிரியே விலங்குகளும் வந்து அவங்களுடைய குட்டி விலங்குகளுக்கு வந்து பால் கொடுக்குது. ஸோ இப்படி பால் கொடுக்குறதுல சிறப்பு அம்சம் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட விலங்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்துல பால் கொடுக்குது. அது எந்த விலங்கு, எங்க இருக்கு, அதோட வாழ்க்கை எப்படி, அதோட நடைமுறை எப்படி அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு பாலூட்டி இனங்கள் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுவும் ஒரு தகவல் தான். இவ்வளோ பாலூட்டிகள் வந்து நம்ம பூமியில இருக்கு. இன்னும் கடல்ல வேற எதுனா இருக்கான்னு தெரியல. ஸோ நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு. இந்த ஆறாயிரத்தி நானூறுல ஒரு சிறப்பு மிக்க பாலூட்டி இனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நிற காண்டாமிருகம். இந்த கருப்பு காண்டாமிருகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஆப்பிரிக்காவில தான் அதிகப்படியா இருக்கு. ஸோ இந்த கருப்பு காண்டாமிருகம் தான் நாம சொல்ற அந்த கருப்பு நிற பால் கொடுக்குது. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் அளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து இருக்கு. மிச்சம் எல்லாமே இதுல தண்ணி தான் இருக்கு. இந்த பாலே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை டோட்டலாக ஒரு கிளாஸ்ல பிடிச்சி நீங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா வந்து அது கரும்பு நிறத்துல தான் இருக்கும். ஸோ இதோட ஆயுசு காலம், இது எத்தனை முறை குட்டி வந்து ஒரு நம்ம வந்து நம்ம குழந்தை பிறக்கும் சொல்லுவீங்களா, அது மாதிரி நம்ம ஒரு ரெண்டு குழந்தை, மூணு குழந்தை, நாலு குழந்தை அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா பத்து பாஞ்சு குழந்தைங்க கூட பெற்றுக்கிட்டாங்க. ஆனால் இந்த கருப்பு காண்டாமிருகம் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை தான் அது குட்டி போடுவாங்க. ஸோ அந்த ஒரு முறை தான் குட்டி போடும், அது ஒரு முறை தான் பால் கொடுக்கும். ஸோ அந்த ஒரு முறை கொடுக்கக்கூடிய அந்த பால் கருமை நிறத்தில் தான் இருக்கும். இதுல கொழுப்பு சத்து சுத்தமாக கம்மி, zero point two zero two percentage அளவு தான் வந்து இதுல கொழுப்பு சத்து இருக்கு. அதிகப்படியான நீர் சத்து தான் இதுல அதிகப்படியா இருக்கு. ஸோ இந்த கருப்பு நிற காண்டாமிருகம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாளில் நாலு முதல் ஐந்து வயது வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா அந்த பருவத்தில் தான் இது வந்து குட்டி வந்து பிறக்கும் அதுக்கு. ஸோ அது மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு குட்டி தான் ஈனும். சில மிருகங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டிகள் வந்து கொடுக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. ஒரு முறை ஒரு குட்டி மட்டும்தான் இதால் கொடுக்க முடியும். ஸோ அந்த குட்டிக்கு கொடுக்கக்கூடிய அந்த பால் தான் இந்த உலகத்திலேயே அதிசயமான கலர்ல இருக்கு, கருமை நிறத்துல இருக்கு. ஸோ பால் வந்து முக்கியமான விஷயம் நம்ம மனித வாழ்க்கையிலும் சரி, மற்ற எல்லாம் இந்த ஆறாயிரத்தி நானூறு பாலூட்டிகள் வாழ்க்கையிலும் சரி, பால் வந்து ஒரு முக்கியமான ஆரோக்கியமான பொருள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம இந்த பதிவு மூலியமா சொல்ல விரும்புறது என்னன்னா, இந்த உலகத்திலேயே கருமை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பால் இருக்கு அப்படின்ற விஷயத்த நீங்களும் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி தான் நானும், எனக்கும் வந்து கருப்பு கலர்ல ஒரு பால் இருக்கும் அப்படின்ற விஷயம் தெரியாது. ஸோ இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும், ரெண்டாவது ஆச்சரியமாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சந்தேகப்படக்கூடிய அளவில் கூட இது இருக்கலாம், வாய்ப்பு இல்லை. ஏன்னா நானும் டவுட் பட்டேன். ஸோ நம்ம இதோட தகவலை ஃபுல்லாக சேகரித்து பார்க்கும்போது கண்டிப்பாக இது உண்மைதான், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான் அப்படின்ற மாதிரி இந்த விஷயம் இருக்குது. முக்கியமாக நான் இதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணணும்னு பண்ணுறேன். தவறாக நினச்சிக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து தன்னுடைய அழகு போயிடும், தன்னுடைய நம்ம பால், நம்ம குழந்தைங்க நம்ம பால் கொடுத்தோமா ஸோ நமக்கு எதனா ப்ராப்ளம் ஆகிடும் அப்படி இப்படின்ற சில விஷயத்துல வந்து நிறைய தாய்மார்கள் தவறு செய்யறதில்லை. சில சில குறிப்பிட்டவங்க வந்து இது மாதிரி செய்ய வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சில பேர் சீக்கிரமாக நிறுத்திடுவாங்க, அதுக்காக தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தாய்ப்பால் வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு மருத்துவர்களே சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க ரொம்ப ஹெல்த்தாக இருக்கணும்னு சொன்னால் தாய்மார்கள் உங்களுடைய பாலை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை வயசு, முடிஞ்ச ரெண்டு வயசு வரைக்கும் கொடுத்து விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் இருக்குன்னு சொன்னால் தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ குழந்தை ரொம்ப ஹெல்த்தாக இருப்பாங்க. நம்ம பால் தான் வந்து அவங்களுக்கு முதல் உணவு. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட்ல ஆரம்பித்த உணவு அதுதான். அதனால கண்டிப்பாக அது கொடுக்கறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, அதில் எந்த தயக்கமும் வேணாம். ஸோ நிறைய ஊட்டச்சத்தான உணவுகளை நீங்கள், அவங்க வந்து டைரக்டாக சாப்பிட முடியாது குழந்தைங்க, நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் மூலியமா குழந்தைக்கு போய் சேரும். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அதனால நல்ல ஆரோக்கியமான உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமான பாலை தன்னுடைய குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஸோ நம்மளோட அடுத்த தலைமுறை வந்து நோய்கள் எந்த பாதிப்பும் இன்றி நல்ல ஆரோக்கியமான ஒரு தலைமுறை வளர்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கருப்பு நிறத்தில் ஒரு பால் இருக்கா, அந்த பால் எங்கே இருக்கு, எப்படி இருக்கு, எந்த விலங்குல இருந்து அந்த பால் கிடைக்குது அப்படின்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. ஒரு பொது அறிவு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாம போடுற இது மாதிரியான அருமையான அற்புதமான தகவல் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.